கோதுமை சத்து மாவு மதிப்பு கூட்டுதல் விவரம் அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த கோதுமை மாவு கூட நாம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அப்புறம் நிலக்கடலை, வேர்க்கடலை, பயத்தம்பருப்பு, ஒச்சக்கடலை எல்லாமே சேர்த்து பொன் வறுவலாக வறுத்து இந்த மாவு கூட சேர்த்து அதை இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக இருந்து மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கின்னு நம்ம தினசரி இதை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மா காலை அல்லது மாலை இதை கஞ்சி காய்ச்சி சத்து கஞ்சி எப்படி சாப்பிட்டுன்னு வந்தோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அபார சக்தியாக மாறும். நல்ல உடல் ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, புது தெம்பு கிடைக்கும். இவ்வளோ நன்மை உள்ள கோதுமையை நாம் பயன்ப.